Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லே ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்னும் நடந்த மண்டே நைட் ட்ரால ஸோ எலிமினேஷன் சேம்பருக்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச் வந்து ரெண்டு மேட்ச் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து ஸோ எல்ஐ நைட் அண்டு ரியா ரிப்ளே வந்து ஸோ இன்றைக்கி வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஸோ இன்றைக்கும் திரும்ப அந்த மாஸ்க் மேன் வந்து வந்துட்டாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ ஒன்று அந்த மாஸ்க் மேன் வந்து ஸோ நம்ம பிரான் பிரேக்கர் அகேன்ஸ்டாகவே துரோகம் பண்ணிருக்காரு. ஸோ ஒன்று அது ஆஸ்டின் திரி இல்லைன்னா லோகன் பால். ஸோ இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட தியரி இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்து இன்னைக்கு கிளியர் பண்ணுற விதமாக நம்ம ட்ரிபிள் ஹெச் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது நம்ம ஆஸ்டின் திரி விசஸ் எல்ஐ நைட்டுக்கான எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச் நடக்கும். ஸோ அதுக்கு உள்ள ஸோ நம்ம ஆஸ்டின் திரியே அட்டாக் பண்ணிடுவார் ஸோ இந்த மாஸ்க் மேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த மாஸ்க் மேனே துரத்துற மாதிரி லோகன் பால் காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த மாஸ்க் மேன் யார் அப்படிங்கிற கேள்வி திரும்பவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு, ஏன்னா இதுக்கு முன்ன வரைக்கும் ஃபஸ்ட்டு டைம் நம்ம அந்த மாஸ்க் மேன்லாம் பார்க்குறப்போ ஸோ இது யாருப்பா, செத்தா இருக்குமா ஆஸ்டின் திரியா இருக்குமான்னு ஒரு கேள்விக்குறி இருந்து அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு தியரிக்கு வந்துட்டோம். ஸோ அது ஒன்று ஆஸ்டின் திரியா இருக்கும் இல்லைனா லோகன் பாலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு யூகிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் அது சைலண்ட் ஆகிட்டோம். ஸோ இப்போ திரும்ப அதெல்லாம் இல்லைப்பா, இந்த மனுஷனா வேற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ டபிள்யூ காமிச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை அது செத்ரோலன்ஸாக இருக்குமா அப்படின்னு கேள்விக்குறி இருக்குது. இல்லைன்னா செத்ரோலன்ஸ் டீமில் வேற ஒரு புது மெம்பர் இருக்கிறாரா? அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்ஸ் வந்து இப்போ அதை ஸோ அந்த கிரேசன் வாலர் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்றதுனே தெரில, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அதான் அஃபிஷியலி வந்து இன்னைக்கு நடந்த மண்டே நைட்னால ரெண்டு மேட்சை வந்து எலிமினேஷன் சாம்பருக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து சிஎம் பங்க் விசஸ் ஃபின் பேலருக்கான world heavy championship match. So இன்னொன்று வந்து பெக்கி லிஞ்ச் விசஸ் ஏஜே லீக்கான ஐசி டைட்டில் மேட்ச். ஸோ இந்த ரெண்டு மேட்சும் இப்போ லேட்டஸ்ட்டாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதான் இப்போ ஒரு ரூமர் செய்தி கிளம்பிட்டு இருக்கு. ஸோ அதாவது கூடிய விரைவில் வந்து பேட் பன்னி வந்து ரிட்டர்ன் வர போறாரு. ஸோ அவருக்கு வந்து ரெசில்மேனியால ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓரளவுக்கு வந்து கன்ஃபார்ம் மாதிரி தெரியுது. ஸோ ஜாக் பாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு. ஸோ எனக்கு வந்து பேட் பண்ணியே ரொம்ப பிடிக்கும், அவருக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஜாக் பால் இதில் எங்கே ப்ரோ இருக்காரு, அவர் தான் டபிள்யூடபிள்யூல கிடையாதுன்னா. ஸோ நான் ரீசெண்ட் டைமில் கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதாவது ஒரு பாக்ஸிங் மேட்ச்சில் ஸோ அது ஏதோ ஒரு பாக்ஸர் வந்து நம்ம ஜாக் பாலோட தாடை வந்து உடச்சிட்டாரு. ஸோ இதனால இதுக்கும் மேலே ஸோ ஜாக் பால் வந்து பாக்ஸிங் மேட்சஸ் எல்லாம் வந்து கம்பீட் பண்ணுறது கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இதனால அவங்க அண்ணன் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூல ஒரு பெரிய பார்ட்டாக இருக்காரு. So one of the super ஸ்டாராக இருக்காரு. ஸோ இதை யூஸ் பண்ணி ஸோ இவரும் டபிள்யூடபிள்யூக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிரும் போல. ஸோ ஏன்னா அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ டபிள்யூடபிள்யூ ஒரு ரெண்டு மேட்ச் வந்து பேட் பண்ணிக்கு, அதாவது ஸோ இந்த ரெண்டுல ஏதோ ஒரு மேட்ச் வந்து ரெசல்மேனியா 41ல பேட் பண்ணிக்கு வந்து ஒரு மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது யாருக்கெல்லாம்னா ஒன்று வந்து ஜாக் பால் விசஸ் பேட் பன்னிக்கான மேட்ச் வந்து நடக்கும். அப்படி இல்லைன்னா லோகான் பால் விசஸ் பேட் பன்னிக்கான மேட்ச் வந்து ரெசல்மேனியால நடக்கும். ஸோ இந்த ரெண்டில் ஏதோ ஒரு மேட்ச் வந்து ஸோ WWE வந்து பேட் பன்னிக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமராக கிடச்சிருக்கு. பட் சுச்சுவேஷன் பற்றி பார்க்குறப்போ பேட் பன்னி விசஸ் ஜாக் பாலுக்குள்ளே தான் நடக்கிறது மாதிரி இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு மேட்ச் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ரெசல்மேனியா 42ல் பிராக் லெஸ்னர் விசஸ் ஓபா ஃபெமிக்கான மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ இப்போ அதுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்திருக்காரு. ஸோ ரால் கில்லிங்ஸ், அதாவது இப்போ அந்த பவர் ஹவுஸ்னு ரெஸ்லர் வந்தார்ல. ஸோ இப்போ WWE இந்த ரெண்டில் ஏதோ ஒரு மேட்ச் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ ஒன்று வந்து பிராக் லெஸ்னர் விசஸ் நம்ம ஓபா ஃபெமிக்குள்ளே நடக்கும். அப்படி இல்லைன்னா ரான் கில்லிங்ஸ் விசஸ் ஓபா ஃபெமிக்குள்ளே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ரெண்டு மேட்ச்சில் எது நடந்தாலுமே வந்து நான் ஒத்துக்குவேன். ஏன்னா ரெண்டுமே பெரிய பவர் ஹவுஸ் மேட்சஸ். ஸோ லிட்ரலாக வந்து இதில் ரெண்டில் எது நடந்தாலும் நமக்கு ஒரே மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடைக்கும். பட் இப்போதைக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒபாஃபெமிக்கும் அந்த ரான் கில்லிங்ஸ் என்கிற பவர் ஹவுஸ் ரெஸ்லருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரெசல்மேனியாவில் மேட்ச் நடக்குது. ஸோ அதுக்கு அப்புறமா இந்த மேட்ச்சில் ஒரு நல்ல டேலண்ட்டை நிரூபிச்சதுக்கு அப்புறமா ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் ரெசல்மேனியாலனா பிராக் லெஸ்னர் வர்சஸ் ஓபா ஃபெமிக்கான மேட்ச் வந்து நடக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபெமி வந்து அடுத்த பிராக் லெஸ்னராகவே மாறிடுவார் போல். ஸோ என்ன நடந்திருக்குன்னா, ஸோ இப்போ WWE Oba Femi வந்து ஒரு ஃப்ரீ ஏஜெண்டாக வந்து ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதாவது மெயின் ராஸ்டருக்கு வந்து ஒரு சில வாரங்களிலே வந்து ஃப்ரீ ஏஜெண்டான ஒரு ரெஸ்லராக நான் இப்போதைக்கு நான் இவரை தான் பார்க்குறேன். ஸோ இவர் வந்து இவர் நினச்ச பிராண்டுக்கு வந்து போயிடலாம். ஸோ ராலையும் இருப்பார், ஸ்மாக் டவுன்லேயும் இருப்பார். ஸோ எப்படி பிராக் லெஸ்னர் வந்து எந்த பிராண்ட்லனாலும் சடன்லி உள்ள வந்து ஸோ ஸ்டோரி லைன் பண்ணுவாரோ, ஸோ அந்த மாதிரி தான் WWE இதுக்கு மேலே ஒபா ஃபெமியுமே யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதே மாதிரி இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ WWE வந்து ஸோ ரெசல்மேனியா 42க்கு செத் ரோலின்ஸுக்கும் ஸோ பிரான் பிரேக்கர் தான் பார்த்தீங்கன்னா மேட்சை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் செத்துக்கு வந்து இப்போ இன்ஜுரி ஆகிட்டு, ஸோ அதனால இந்த மேட்ச் நடக்குமா இல்லையான்னு தெரில. ஸோ இருந்தாலுமே கூட ரூமர்ஸ் எல்லாம் இதுதான் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ செத்து வேறு இன்ஜுரியிலேருந்து வேறு கிளியர் ஆகிட்டாரா? ஸோ அப்போ கிளியர் ஆகிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டாருன்னா மேபி மேட்ச் நடக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாஸ்க் மேன் வர இடம் இடம் வராரு. ஸோ அதே ஒரு புரியாத புதிராக இருக்குது, இது யாருன்னுட்டு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மேட்ச் நடக்குமா இல்லைன்னா அந்த மாஸ்க் மேன் யார்? ஸோ எப்படியா பிரான் பிரேக்கருக்கு ரெசல்மேனியா 41ல் வந்து 42ல் வந்து மேட்ச் இருக்கும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ அதுக்குமே ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு, ஸோ இந்த மேட்ச் நடக்கக்கூடாதுன்னே இந்த யூனிவர்ஸ் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னே செத்துக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பிரானுக்கு வந்து இன்ஜுரி ஆனது மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு.
அதாவது இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ஸோ அந்த கமெண்ட்ரி டேபிளில் வந்து கமத்தி போட்டிருப்பாரு. ஸோ அதில் வந்து ஸோ நம்ம பிரான் பிரேக்கருக்கு வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால இப்போ பிரான் பிரேக்கர் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் சர்ஜரி வந்து ஒரு மேஜர் சர்ஜரியாக பண்ண போகிறாரு. மைனர் சர்ஜரினா கூட ஸோ ஓகே, சின்ன காயம் தான் வந்துருவாருன்னு சொல்லலாம். மேஜர் வேறு சொல்கிறாங்க. ஸோ இது சில மாதங்கள் வேறு ஆகலாம் ரெக்கவர் ஆகுறதுக்கு. ஸோ அதேமாதிரி ஸோ இன்னும் நடந்த மண்டே நைட் வேறு மைக்கேல் கோல் வேறு அஃபிஷியலி சொல்லிட்டாரு. ஸோ இப்போ பிரான் பிரேக்கருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அவர் எப்போ ரிட்டர்ன் வர்றாருன்னு யாராலையும் கரெக்டாக சொல்ல முடியாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. ஸோ பார்க்கலாம், ஒருவேளை ஸோ பிரான் பிரேக்கர் வந்து ரெசல்மேனியா 42ல் கூட இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த பிளான், அந்த மாஸ்க் மேன் விசஸ் பிரான் பிரேக்கர் இல்லை செத்து விசஸ் பிரான் பிரேக்கர், பிரான் பிரேக்கர் அண்ட் செத்துக்கான மேட்சை கூட ஒருவேளை WWE cancel பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இருக்குது. இன்ஜுரி அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கிறதுனால ஸோ இன்னொரு இன்ஜுரி அப்டேட்டும் வந்திருக்கு. பட் அது இந்த அளவுக்கு சீரியஸ் கிடையாது. ஸோ செல்சியா கிரீனுக்கு வந்து ஆங்கிள் சைடில் வந்து ஒரு பேட் ஸ்ப்ரெயின் வந்து இருக்கான். ஸோ அப்படின்னா சுளுக்கு வந்து காலில் வந்து சுளுக்கு ஏற்பட்டிருக்கான். ஸோ இது வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய லெவலில் இல்லை. ஸோ அந்த ஃபூட்டு அந்த சைடில் ஒன்றும் உடையலை, அது ஒரு சுளுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ஜேட் கார்கில் அண்ட் சிஎம் பங்க் வந்து வேர்ல்டு டைட்டில்ஸை ஜெயிச்சு ஸோ இன்னையோட 100 நாளையும் தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எப்படி ரெய்னிங் சிஎம் பங்க் பிரச்சனை இல்லை, ரெய்னிங் சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காரு. பட் ஜேட் கார்கிலோட ரெய்னிங் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இல்லை. இப்போ அடுத்ததாக நம்ம ரோமன் ரெயின்ஸோட ரெசில்மேனியா ரோட் டு ரெசில்மேனியாக்கான ஸ்கெடியூல் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் ரெசில்மேனியா 42ல் அவர் மேட்ச் நடக்கிறது வரைக்கும் WWEல எத்தனை எத்தனை அப்பியரன்ஸ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது இப்போ அஃபிஷியலி வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ் மொத்தமாக ரெசில்மேனியா 42 வரைக்கும் ஸோ மொத்தமாக வந்து 3 ஒரு 5 அப்பியரன்ஸ் வந்து பண்ண போகிறாரு. அந்த 5 அப்பியரன்ஸுமே வந்து ஸோ ரா சைடு தான் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ ஏன்னா அவர் வந்து வேர்ல்டு டைட்டில் பார்க்கறதுனா மோத போகிறாரு. ஸோ அதனால் வந்து ஸோ மார்ச் 2ஆம் தேதி நடக்க போகிற ரா எபிசோடுக்கும், மார்ச் 16ஆம் தேதி நடக்க போகிற ரா எபிசோடுக்கும், மார்ச் 23ஆம் தேதி நடக்க போகிற ரா எபிசோடுக்கும், மார்ச் 30ஆம் தேதி நடக்க போகிற ரா எபிசோடுக்கும், ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒரு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி நடக்க போகிற ஒரு ரா எபிசோடுக்கும் வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து அஃபிஷியலி வந்து வர போகிறாரு. ஸோ ரோட் டு ரெசல்மேனியாவில் ஸோ மொத்தமாக ரோமன் ரெயின்ஸ் 5 தடவை வந்து ரா எபிசோடுக்கு வந்து அப்பியர் ஆக போகிறார். அப்போ ரோமன் ரெயின்ஸ் எலிமினேஷன் சேம்பர் பேப்பரியில் இருக்க மாட்டாரா ப்ரோனா? ஸோ அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக வந்து இந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்கள். ஸோ ரோமன் ரெயின்ஸ் லாஸ்ட்டு 2 வருஷம் நடந்த ரெசல்மேனியா மேட்சஸில் வந்து தோற்றுருக்காரு. ஸோ ரெசல்மேனியா 40ல் அவரோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலை வந்து தோத்தாரு. 1316 நாள் ரெயினை வந்து தோத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் போன வருஷம் நடந்த ரெசல்மேனியாவில் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் வந்து தோத்தாரு. ஸோ இப்போ ரெசல்மேனியா 42ல் வந்து வேர்ல்டு ஹெவி டைட்டில் கூட சிஎம் பங்க் கூட மோத போகிறாரு.
ஸோ என்ன நினைக்கிறீங்க? ஸோ ரோமன் ரெயின்ஸ் திரும்ப வந்து வேர்ல்டு டைட்டிலில் ஜெயிச்சு, ஸோ திரும்ப அவரோட எராவை திரும்பவும் வந்து கெயின் பண்ணுவாரா? அப்படி இல்லைன்னா ஸோ அவரோட இந்த 2 வருஷம் ஸ்ட்ரீக் வந்து கண்டினியூமா அப்படிங்கிற உங்களோட கருத்தை தட்டி விடுங்க. பட் இப்போ இருக்கிற WWE வந்து கொஞ்சம் மோசமான ரிவ்யூஸை பெறதுனால மேக்ஸிமம் சிஎம் பங்கு கிட்டேருந்து ரோமன் ஜெயிப்பார். ஸோ பட் சிஎம் பங்கையும் நம்ம அவ்வளோ சீப்பாக எடுத்துட முடியாது. ஸோ என்ன ஆனாலும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி WrestleMania 42 வரைக்கும் இருந்து பார்க்கலாம்.